Hi guys, good morning. Monday morning சூப்பராக எழுந்தாச்சு. எழுந்துச்சி காலையிலே வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டு சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் பருப்பு வேக போட்டேன். ஸோ வெந்த உடனே அதை வந்து அப்படியே மசாலா செஞ்சு அடுப்பில் வேக வச்சுட்டேன். என் ஹஸ்பண்ட் கேட்டார், நான் அரை கிலோ கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தேன், என்னம்மா பார்க்க கால் கிலோ மாதிரி இருக்குன்னா மீதி கால் கிலோ அப்படியே பூச்சி அடிச்சு போயிருக்கு, அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி எடுத்து காட்டிட்டு, எவிடன்ஸ் தேவை எப்போவுமே என் ஹஸ்பண்டை வாயால் சொன்னால் நம்ப மாட்டார். அதனால் நான் வந்து எடுத்து வச்சு அதை காட்டிட்டேன். அதுக்கப்புறம் சாம்பாருக்கு வந்து உருளைக்கிழங்கு சைட் டிஷ் வேணும் அப்படின்றதுனால உருளைக்கிழங்கு பண்ணேன். நீங்கள் உருளைக்கிழங்கு சமைக்கும் போது அதில் கொஞ்சம் பெருங்காயத்தூளை சேர்த்துக்குங்க. லாஸ்ட்டாக வந்து பூண்டும், ஜஸ்ட்டு பூண்டு இருந்தால் பூண்டு, இல்லாட்டி பூண்டு வெங்காயமும் தட்டி போட்டு லைட்டாக 4 பெரட்டு பெரட்டுங்க. அப்போ வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கும் அதுக்கும் செம்மையாக இருக்கும். ஸோ சாம்பாரும் கொதித்து முடிஞ்சோடனே அதையுமே தாளித்து விட்டாச்சு. அதுலேயும் கொஞ்சம் பெருங்காயத்தை சேர்த்து தாளிச்சிட்டேன். இன்றைக்கி மார்னிங்கே எழுந்திரிக்க முடியல. ஏன்னா 2 நாளாக வந்து லீவ் இல்லையா. ஸோ லீவ் ஆனாக்க மட்டும் எப்படி தான் என் உடம்புக்கு தெரியுதுன்னு தெரியல. எந்த நேரம் தான் உனக்கு லிப்பர் ஆகணும், இப்போ தான் நீ படுத்தினா தான் 2 நாள் அவளை வச்சு செய்யலாம், திரும்ப மண்டே அவளை ஏஞ்சி ஓடி போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு 2 நாளாக சுத்தமாக முடியல. நான் வந்து சமைக்கவும் முடியல வீட்டில். நைட்டு சப்பாத்தி பரோட்டா வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் பரோட்டா வாங்கிட்டு வந்தாங்க. மார்னிங் அது மீந்துருச்சு. தம்பிக்கு வந்து அது பால் பரோட்டா செஞ்சு கொடுத்துட்டேன். மாங்காய் எடுத்து பார்த்தாக்கா மாங்காய்லாம் பழுக்கிற மாதிரி இருந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து மாங்காய் பசங்க கேட்டாங்க. ஸோ காய்கறி வாங்கும்போது காய்கறி வாங்க இந்த பெங்களூரா மாங்காய் வந்து புளிக்காது, அதே மாதிரி ஹீட்டும் கிடையாது, வயிற்று வலியும் வராது குழந்தைங்களுக்கு அப்படின்னு ஒரு 3 கிலோ வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதை நீ வீட்டிலேயே பழுக்க வச்சு குழந்தைங்கள்ட்ட கொடுத்துருமா அப்படின்னு சொன்னாங்க. இது பழுக்க வைக்க என்ன ப்ரொசீஜர் அப்படிலாம் எனக்கு தெரியாது. பட் ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சாக்கா 3 நாளைக்கு அப்புறம் எடுத்து பார்த்தாக்கா நல்லா வேர்த்து கொட்டியிருந்தது. அதில் கொஞ்சம் ஒரு இடத்துல வந்து தண்ணி விட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாங்காவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி மாங்காவெல்லாம் திரும்பவும் எடுத்துகிட்டு டப்பாலாம் தொடச்சிட்டு மாங்காலாம் தொடச்சி அதையும் டப்பாக்குள்ளே போட்டேன். எங்கள் மாமியார் இருக்கிற வரைக்குமே வந்து மாங்காய் பழுக்க போகிறதுலாம் சூப்பராக செஞ்சு கொடுப்பாங்க. பட் அந்த ப்ரொசீஜர் என்னன்றதை நான் அப்போயே அவங்க கற்றுக்கிட்டு இருக்கணும். இப்போ எனக்கு தெரியல, ஃபீல் பண்ணுறேன். அதோடு வந்து பசங்களாம் கிளம்புனாங்களா, அவங்களெல்லாம் ஸ்கூலில் அனுப்பிட்டு இந்த வேலையும் பார்த்துட்டு வீடெல்லாம் க்ளீனாக தொடச்சி வச்சிட்டேன். ஈவினிங் 5:30 வரைக்கும் இந்த வீடு இப்படி தான் பளபளன்னு இருக்கும். 5:30க்கு அப்புறம் என் பையன் வந்ததுக்கப்புறம் இந்த வீடு அப்படியே ரெண்டாயிடும். ஸோ எந்த இடமும் க்ளீனாக இருக்காது. புக்கை இழுத்து போட்டு வச்சுருப்பான். இந்த டிவிக்கு கீழே நானும் எத்தனையோ தடவை அடுக்கி வைக்கிறேன். அந்த இடத்துல தான் அவருடைய புக்கு கட்டப்பை எல்லாத்தையும் இழுத்துட்டு வந்து போடணுன்றாரு. எதுக்கு தான் இப்படி பண்ணுறாருன்னு தெரியல. சின்ன பிள்ளைங்க கூட சொல்கிற பேச்சு கேட்கும். இந்த பிள்ளை இருக்குல்ல, சொல் பேச்சு கேட்கவே மாட்டேங்குது. ஸோ இதெல்லாம் பார்த்து பண்ணிக்கிட்டு இருந்தால் உன் முகம் வைக்கிற வர வரைக்கும் நீ வந்து இப்படி பண்ணாத, நானும் உன் வீட்டை கொஞ்சம் சேதம் படுத்துகிறேன் அப்படின்ட்டு உள்ளே வந்து ஒரு தினுசாக முறைச்சிக்கிட்டு இருந்தான். டேய் போடா, உன்னையும் அடித்து வெளில துரத்துன்னு சொன்னாக்கா வெளில போகவே மாட்டேன்ட்டான். சரி உக்காந்துக்கோ, எனக்கு துணைக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிட்டேன். இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.